அஸ்ஸலாமு அலைக்கும். ரமலானிலும் மற்ற விசேஷ நாட்களிலும் ஓத தகுந்த 54 முனாஜாத்துகள். யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கு மட்டும் உரித்தாகுக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நம் தருதும் சலாமும் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சேர்ப்பித்து விடுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னுடைய மன்னிப்பு மிக பெரிய அந்தஸ்துடையது. நீ மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றாய், மன்னிப்பதற்கு ஆசைப்படுகிறாய். யா அல்லாஹ், எங்களுடைய குற்றங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை நேரான பாதையில் நடத்துவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களின் இதயங்களை உன் பக்கம் திருப்பிக் கொள்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை இப்லீஸின் செயல்களிலிருந்து காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்துகளை பின்பற்ற எங்களின் இதயங்களை திருப்புவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நன்மைகள் செய்ய எங்கள் மீது அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை சிறுகு பித்துஅத்து செயல்களிலிருந்து காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத்தை எங்கள் மீது பொழிய வைப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை இரவு பகலின் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை வாழ்வின் இம்மை மறுமை கஷ்ட நஷ்டங்களிலிருந்து காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு ஈமானின் வாழ்வும் மௌத்தும் கொடுப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு தீன் துனியாவின் இல்மை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய இறைஞ்சுதலை கேட்டுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய உடலுக்கும் ரூஹுக்கும் சுகத்தை அளிப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு வலிமையும் மதிப்பையும் அளிப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு ஹலால் சம்பாத்தியத்தை அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், வழி தவறியவர்களை நேரான வழியில் நடத்துவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், தொழாதவர்களை தொழச் செய்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், ஏழைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், சம்பாத்தியம் இல்லாதவர்களுக்கு சம்பாத்தியம் அருள் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வியாதிஸ்தவர்களுக்கு பூரண சுகத்தை அளிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அளிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆபத்துக்கு உதவும் பிள்ளையை கொடுத்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாதவர்களை கீழ்ப்படிய செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை சமூக விரோதிகளிடமிருந்து காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், குடும்பத்துடன் ஒற்றுமையாக இருக்க எங்கள் மீது அருள் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை எல்லா முசீபத்துகளிலிருந்தும் காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய நிம்மதி இல்லாத இதயங்களுக்கு நிம்மதி அருள் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை புறம் பேசுவதிலிருந்து காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களின் குழந்தைகளுக்கு தீன் துனியா ஆகிரத்தில் புகழடைய செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு பாபா ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களைப் போல் தௌபா நசீபு செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ்ரத்து யாக்கூப் அலைஹிவஸல்லம் அவர்களைப் போல் இறைஞ்சுதலை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ்ரத்து யூசுப் அலைஹிவஸல்லம் அவர்களைப் போல் அழகு அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ்ரத்து இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களைப் போல் நட்பு அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ்ரத்து அய்யூப் அலைஹிவஸல்லம் அவர்களைப் போல் சபுர் அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ்ரத்து நூஹு அலைஹிவஸல்லம் அவர்களைப் போல் நீண்ட ஆயுள் அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ்ரத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல் மேன்மையும் அமல்களையும் செய்ய அருள் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களைப் போல் சத்தியத்தை அருள் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களைப் போல் உணர்ச்சிகளை அருள் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களைப் போல் வெட்கத்தை அருள் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களைப் போல் வீரத்தை அருள் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், தீனில் ஆலிம்களைப் போல் இஸ்லாத்தின் சேவை செய்ய எங்களுக்கு அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களின் கபரை சொர்க்க பூங்காவாக அமைய அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களின் கபரை நரக பள்ளமாக அமையா வண்ணம் அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், கபரின் முன்னக்கீர் கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்ல எங்கள் மீது அருள் செய்வாயாக.
யா அல்லாஹ், கியாமத்து நாளில் எம் முகங்களை ஒளி பிரகாசிக்க அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், கியாமத்து நாளில் அளவுகோலின் தட்டை அதிக நன்மைகளை கொண்டு நிரப்பி எங்கள் மீது அருள் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றி ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்க பூங்காவனத்தை அருள் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல எண்ணங்களையும் எண்ணும் மனதையும் உன்னுடைய புகழ்பாடும் நாவையும் உன் பயத்தால் கண்ணீர் வடிக்கும் கண்களையும் அருள் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய அளவிலா அருளாலும் நம் ஈருலகத் தலைவர் ஹஜ்ரத் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தாலும் எங்களுடைய இந்த இறைஞ்சுதலை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.